கல்வத்து நாயகம் அவர்களின் பாட்டனார் தைக்கா சாஹிபு வலியுல்லாஹ் அவர்கள் ஒருவர் விலாயத் எய்த விரும்பினால் அவர் ஒன்பத்தெட்டில் ஆகாமல் ஒன்றில் தரிபட வேண்டும் என்று எடுத்துரைத்துள்ளார்கள். இதன் பொருள் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் 70 பிரிவினராகவும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் 71 பிரிவினராகவும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் 72 பிரிவினராகவும், தம்மை பின்பற்றுபவர்கள் 73 பிரிவினராகவும் உலகில் பிரிந்து வாழ்வர். தம்மை பின்பற்றிய அந்த 73 பிரிவினரில் ஒரே ஒரு பிரிவினர் தாம் நேர்வழி பெற்றவர்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிச் சென்றுள்ளார்கள். அவர்களே சுன்னத் வல் ஜமாஅத்தை சேர்ந்தவர்கள் என்று நாம் கூறுகிறோம். இதனையே தைக்கா சாஹிபு வலியுல்லாஹ் அவர்கள் மேலே கண்ட வண்ணம் எடுத்துரைக்கின்றனர். அவர்களே சுன்னத் வல் ஜமாஅத்தை சேர்ந்தவர்கள் என்று நாம் கூறுகிறோம். இதனையே தைக்கா சாஹிபு வலியுல்லாஹ் அவர்கள் மேலே கண்ட வண்ணம் எடுத்துரைக்கின்றனர். 9ஐ 8ஆல் பெருக்கினால் 72 வருகிறது. இதனையே அவர்கள் ஒன்பத்தெட்டில் ஆகாமல் என்று கூறி ஒன்றாகி சுன்னத் வல் ஜமாஅத்தில் தரிபட வேண்டும் என்று எடுத்துரைக்கிறார்கள். மேலும் அவர்கள் மக்களை ஃபாசிக் பெரும் பாவி என்றும், சாலிஹ் நல்லடியார் என்றும், வலி இறை நேசர் என்றும், குதுபு அகிலத்துக்கு முளையானவர் என்றும் 4 வகையாக பிரித்து அவர்களின் பண்புகளை பின்வருமாறு எடுத்துரைக்கின்றனர். 1. தனக்கு துயர் இழைத்தோனை தன் மனம் போன போக்கில் பழி வாங்குபவன் ஃபாசிக். 2. தமக்கு துயர் இழைத்தோனை தமக்கு எந்த அளவு அவன் துயர் இழைத்தானோ அந்த அளவே அன்றி அதற்கு அதிகமாகவும் இல்லாது குறைவாகவும் இல்லாது இறைவன் தன் திருமறையில் அனுமதித்த வண்ணம் பழிக்கு பழி வாங்குபவர் சாலிஹ். 3. தமக்கு துயரிழைத்தோனை பழிக்கு பழி வாங்காது மன்னிப்பவர் வலி. 4. தமக்கு துயர் இழைத்தோனை மன்னிப்பதோடு மட்டுமன்றி அவனுக்காக இறைவனிடம் இறைஞ்சுபவர் குத்துபு. இத்தகு பண்பே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிச் சென்ற அருட்பண்பாகும். தாயிபும் உஹதும் இதற்கு சிறந்த நற்சான்றுகள். இவ்வாறு தைக்கா சாஹிபு வலியுல்லாஹ் அவர்கள் ஒருவர் சுன்னத் வல் ஜமாஅத்தின் வரையறைகளை பேணி நடந்து அன்பு, இரக்கம், தயை ஆகிய அற நற்பண்புகளை மேற்கொண்டொழுகுவதே அவரை வலியாக ஆக்க வல்லது என்று கூறாமல் கூறிச் சென்றுள்ளார்கள்.